Hello friends, welcome to our Kalpshana Vlogs. நாளைக்கு கிறிஸ்மஸ் கொண்டாடுற அனைத்து கிறித்துவ உறவுகளுக்கும் நம்ம Kalpshana Vlogs சார்பாக அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி டேட்ஸ் ப்ளம் கேக். ரொம்பவே சாஃப்டான ரொம்ப ரொம்ப டேஸ்டான இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம விலாக்ஸுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த டேட்ஸ் ப்ளம் கேக் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் கால் கப்பு இந்த மிக்சடு ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம ட்ரை பண்ணி எடுத்தது கால் கப்பு எடுத்தாச்சு. அடுத்தது நாலு டேபிள் ஸ்பூன் ஆர்டினரி கிரேப்ஸ், நாலு டேபிள் ஸ்பூன் கருப்பு திராட்சை, நாலு டேபிள் ஸ்பூன் நம்ம கோல்டன் கிரேப்ஸ்ன்னு சொல்கிறாங்க அது, அப்புறம் நாலு டேபிள் ஸ்பூன் பொடி பொடியாக கட் பண்ண செர்ரிஸ், நாலு டேபிள் ஸ்பூன் ட்ரை நட்ஸ் எடுத்துக்கலாம். பாதாம், பிஸ்தா, முந்திரி இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டு அரை கப் அளவுக்கு ஆரஞ்சு ஜூஸை சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் இன்னும் ட்ரை ஃப்ரூட்ஸு, ட்ரை நட்ஸ்லாம் சேர்த்தாலும் இன்னும் நல்லாவே இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துட்டு ஒரு மூணு நாலு மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருவோம். இது அப்படியே ஒரு பக்கம் ஊறட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு கப்பு அளவுக்கு நல்ல பழுத்த டேட்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ எதையும் நம்ம அப்படியே ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பவுலில் முக்கால் கப்பு அளவுக்கு சாக்கோ சிப்ஸ் சேர்த்துட்டு கால் கப்பு பட்டர் சேர்த்து இதை நம்ம அப்படியே மெல்ட் பண்ணி எடுத்தாச்சு. இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. டபுள் பாயிலிங் மெத்தடில் ஒரு பாத்திரத்தில் தண்ணியை சூடு பண்ணி அதுக்கு மேலே ஒரு பாத்திரம் வச்சு தான் இதை வந்து நம்ம மெல்ட் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ இதை ஆற வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப்பு தயிர் சேர்த்துட்டு அது கூடவே அரை கப்பு ப்ரௌன் சுகரை நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு விஸ்கு வச்சு எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். முட்டை சேர்த்து பண்ணுறவங்க தாராளமாக ஒரு ரெண்டு முட்டையும் சேர்த்து கேக் பண்ணிக்கலாம், மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. அந்த தயிரோட அந்த சர்க்கரை பவுடரு நம்ம ப்ரௌன் சுகர் சேர்க்கும்போது நல்லா இந்த மாதிரி கலர் கிடைக்கும். இப்போ இதில் நம்ம ஆற வச்சுருக்க அந்த சாக்லேட் சிரப்பை சேர்த்துட்டு அது கூடவே நம்ம ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்க அந்த டேட்ஸ் பேஸ்ட்டையும் சேர்த்தாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் வனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் ஆரஞ்சு மேலே இருக்க அந்த தோலை வந்து ரொம்ப லைட்டாக துருவி எடுத்து சேர்த்துக்கலாம். ரொம்ப டீப்பாக துருவிட்டோம்னாக்கா கசப்பாயிடும். இதுக்கு வந்து இந்த ப்ளம் கேக்குக்கு நம்ம இந்த சுகர் கேரமல் வந்து பண்ணலை, அதுக்காக தான் நம்ம இந்த டேட்ஸு அப்புறம் இந்த சாக்லேட் சிரப் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு சல்லடை வச்சுட்டு அதில் அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜாதிக்காய், கிராம்பு, ஏலக்காய், பட்டை சேர்த்த தூள் சேர்த்தாச்சு. ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துட்டு ஒன்றரை கப்பு மைதா மாவு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம மாவு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ட்ரை ஃப்ரூட்ஸு, இந்த ட்ரை நட்ஸ் எல்லாம் அதிகமாகவோ இல்லாட்டி குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ ஜலிச்சு எடுத்த பிறகு ஒரு ஸ்பேட்டுலா வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து வழக்கமான முறையில் நம்ம கேக்கு பண்ணுற மாதிரி கொஞ்சம் லிக்விடான அந்த கன்சிஸ்டன்சியில் எடுக்க போகிறது கிடையாது. இது கொஞ்சம் இந்த மஃபின் கப் கேக் மாதிரி எடுக்கிறதால இந்த கொஞ்சம் கெட்டியாகவே தான் இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊற வச்சுருக்க அந்த ட்ரை நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் நல்லா சூப்பராக ஊறி வந்திருக்கு. அதையும் கலந்தாச்சு. அது கூடவே அரை கப்பு நல்லா சில்லுன்னு இருக்க அந்த பாலை சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நம்ம எதுவும் சேர்க்க தேவையில்லை, அதாவது பால் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து உங்களுக்கு விருப்பமான மோல்டில் சேர்த்து நீங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் இந்த ஆர்டின் ஷேப்பில் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து பட்டர் க்ரீஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் நாம் இந்த பேட்டரை சேர்த்துருவோம். முக்கால் அளவுக்கு இருக்கிற மாதிரி சேர்த்துக்கலாம், ரொம்ப ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வேண்டாம். அவ்வளோதான், எல்லா ஆர்டின்லேயும் சேர்த்தாச்சு அந்த பேட்டரை. இப்போ லைட்டாக அப்படியே தட்டி விட்டுட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ஸை, பிடிச்ச ட்ரை நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸை வச்சு நல்ல கலர்ஃபுல்லாக இந்த மாதிரி மேலே டெக்கரேட் பண்ணிக்கோங்க. நான் எனக்கு தெரிஞ்ச டிசைனில் வச்சுட்டேன். வழக்கம் போல் நம்மளோட கடாய் வந்து பத்து நிமிஷம் சூடு பண்ணி வச்சாச்சு. அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு பிளேட்டை வச்சுட்டு அதில் இந்த கேக் டின்னையும் வச்சாச்சு. இப்போ இதை மூடி போட்டு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், வெந்து வந்தாச்சு. நம்ம ஒரு குச்சி இல்லாட்டி கத்தியை விட்டு நடுவில் நல்லா விட்டு பார்த்தோம்னா ஒட்டவே இல்லை. அவ்வளோதான், நம்மளோட டேட்ஸ் ப்ளம் கேக்கு நல்லா அழகாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து சாப்பிடவே மனசு வராது, அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்த்துக்கிட்டே இருக்கலாம், எவ்வளோ அழகாக வந்துடுச்சு பாருங்கள். நல்ல சூப்பரான ஷேப்பில் இருக்கிற இந்த சூப்பரான டேட்ஸ் ப்ளம் கேக்கை நீங்களும் இந்த கிறிஸ்மஸுக்கு செய்து ஃபேமிலியோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம விலாகையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க.
மீண்டும் ஒரு முறை என்னோட அன்பான கிறித்துவ உறவுகள் அனைவருக்கும் Kalpshana Vlogs சார்பாக அன்பான கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். எல்லாரும் ஃபேமிலியோட ஒத்துமையாக சந்தோஷமாக கிறிஸ்மஸை என்ஜாய் பண்ணி கொண்டாடுங்க. Thanks for வாட்சிங்.